பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகளில் அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சிருக்குது. நிறையா விவசாயிகள் வந்து எங்களை தொடர்பு கொண்டாங்க. இந்த மாதிரி மழை பெஞ்சிருக்குது, மரம் வந்து ஒன்று ரெண்டு சாயுது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. மழை பேஞ்சு தண்ணி வடிஞ்ச உடனேயே விவசாயிகள் முதல் வேலையாக நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, வேர் வந்து நிறையா அழுகி போயிருக்கும், மரம் பிடிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். ஒன்று, மண் வந்து நீர் அடிச்சிட்டு போனதுனால அந்த இடத்துல வேரும் பிடிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். தண்ணி வடிஞ்ச உடனேயே அந்த மரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மண்ணையெல்லாம் எடுத்து மரத்து மேலே போட்டு மரத்தை நல்லா ஸ்ட்ராங் பண்ணணும் முதல்ல. ரெண்டாவது வந்து வேர் வந்து அழுகி இருக்கும். ஏன்னா ரெண்டு மூணு நாள் வந்து தண்ணி நின்றுட்டே இருக்கிறதுனால அழுகி இருக்கும். அதனால் சூடோமோனஸ் வந்து மூணு லிட்டரும் ட்ரைகோட்ரமா விரிடி மூணு லிட்டரையும் எடுத்து ஒரு முந்நூறு லிட்டர் நானூறு லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு ஒரு மரத்துக்கு ஒரு முந்நூறு மில்லி இரநூறு மில்லி சும்மா லைட்டாக சுற்றி வர நீங்கள் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல போயிட்டு தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள், வேர் அழுகி இருக்கிறது எல்லாத்தையும் இந்த சூடோமோனஸ் விரிடியும் சரி செஞ்சு மறுபடியும் உங்கள் மரம் வந்து புத்துயிர் படுறதுக்கு இது வந்து உதவிகரமாக இருக்கும். உரங்களை வந்து இப்போ கொடுக்காதீங்க, ஏன்னா பயிர் எடுத்துக்காது. மறுபடியும் மண் வந்து நல்லா காஞ்சு போனதுக்கப்புறம் நீங்கள் ரசாயன உரங்கள் கொடுக்குறவங்க கொடுத்துக்குங்க. இப்போ முதலாவதாக நீங்கள் பண்ண வேண்டிய வேலை ஒன்றே ஒன்று தான், மண்ணை வந்து கட்டி மரத்தை ஸ்ட்ராங் பண்ணுறீங்க. சூடோமோனஸ் விரிடி மட்டும் நீங்கள் கொடுங்க. பேசிலோமைசஸ் இப்போதைக்கு தேவையில்லை, ஏன்னா செலவுகள் அதிகமாகும், நூற்புழுக்களுடைய தாக்கங்கள் பெருசாக இருக்காது. இப்போ வேர் அழுகலுக்காக மட்டும் சூடோமோனஸ் மூணு லிட்டர், விரிடி மூணு லிட்டர் வாங்கி எங்கே கிடைச்சாலும் தோட்டக்கலைத்துறையிலையோ உங்களுக்கு எங்கே கிடைச்சாலும் அங்கே வாங்கி பயன்படுத்தி உங்கள் வாழை மரங்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த மாதிரி வாழை பயிருக்காக மட்டும் இல்லை எல்லா பயிருக்குமே இந்த சூடோமோனஸ் விரிடியை கொடுத்தீங்கன்னா வேரலுகள் வந்து கட்டுப்படுத்தி உங்கள் பயிர் வந்து நல்லா வரும். இந்த பயிர் இல்லை, எந்த பயிருக்கான சந்தேகமானாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய அலைபேசி எண்ணை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். உங்களுக்கான தீர்வை வந்து நாங்கள் சொல்ல எந்த நேரத்திலையும் கடமைப்பட்டிருக்கிறோம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.